Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Vijay டிவில ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய பிக் பாஸ் சீசன் 8ல போட்டியாளராக களமிறங்கி இருக்காங்க சௌந்தர்யா நஞ்சுண்டன். இவங்க ஏற்கனவே தர்பார், திரௌபதி, ஆதித்ய வர்மா, 90 ML இந்த மாதிரி படங்களையும் வேற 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 மாதிரி ஆபீஸ் அப்படின்ற வெப் தொடர்லயுமே இவங்க நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில பிக் பாஸ் நிகழ்ச்சியில சக போட்டியாளர்கள் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க ஃபேஸ் பண்ண ஒரு அட்ஜஸ்ட்மென்ட் பிரச்சனை பத்தி சௌந்தர்யா பேசியிருக்காங்க. அதுல அவங்க ஒரு பிலிமுடைய வாய்ப்புக்காக ஆடிஷனுக்கு போகும்போது அங்கிருந்த ஒருத்தவர் ஹீரோ போல நடிக்கிற அப்படின்னு தன்கிட்ட தவறான முறையில தொட்டு எல்லை மீறினாங்க. நான் சீன் அப்படின்னு நினைச்சு பண்ணினேன். அப்ப கூட எனக்கு அவங்க என்னை ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரியல. அந்த நிகழ்வை என்னால இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியல அப்படின்னு கண்ணீரோடு சொல்லியிருந்தாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.